தமிழக அரசு பள்ளிகளில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. 12th, diploma, degree, B.Ed படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பம் செய்வதற்கு கட்டணம் கிடையாது. சம்பளம் 26,250. 38 மாவட்ட மக்களும் விண்ணப்பம் செய்யலாம். வேலைவாய்ப்பு பற்றி விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அட்டாமிக் எனர்ஜி சென்ட்ரல் ஸ்கூல் பழைய கயல், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு விதமான பதவி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேட்டரி டீச்சர்ஸுக்கு 21,250, பிஆர்டிக்கு 21,250, டிஜிடிக்கு 26,250 அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ், உமன்ஸுக்கு 10 இயர்ஸ், ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு as per government norms. Mode of selection, written examination பற்றி விவரங்களும் ஸ்கில் டெஸ்ட் போன்ற விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TGT social science, Hindi, Sanskrit, Tamil, mathematics, physics, chemistry, biology போன்றவருக்கு கல்வி தகுதி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. டிஜிடி பிஇடி மேலில் பார்த்தீங்கன்னா அதனுடைய கல்வி தகுதியும், அதே மாதிரி PGT art, TGT computer science, primary teachers தமிழுக்கு கல்வி தகுதி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ப்ரிப்பரேட்டரி டீச்சர்ஸ் போன்ற 7 விதமான பதவிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய date of written exam test போன்ற விவரங்களும் கொடுத்துருக்காங்க. 21/4/2024 அன்று நடைபெறும். அதனுடைய தகவல் கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பம் செய்வது அப்படிங்கிறதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் விவரங்கள் கொடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தவறாமல் விண்ணப்பம் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.